Velan Tamizh Magal YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஐயா வந்து மீன் அமிலம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பற்றி நமக்கு சொல்லுவாங்க, பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். மீ மீன் அமிலம் தயாரிக்கிறது நம்ம நம்ம வந்து இயற்கையாக பயிர் ஊக்கி, இந்த
ம் பயிர் வளர்ச்சி ஊக்கி.
வளர்ச்சி வளர்ச்சி ஊக்கி இது எல்லா பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம்.
ம்
அளவுகள் வேறுபடும்.
ம்
ஆனால் மிக குறைந்த அளவு பயன்படுத்தினாலே போதும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது.
ம்
ஒரு ஒரு டேங்குக்கு நாங்கள் வந்து பத்து லிட்டருக்கு வந்து ஐம்பது எம்எல்லேருந்து அறுபது எம்எல், அதிக வீக்காக இருந்துச்சுன்னா பயிர் நூறு எம்எல் போடுவோம், போட்டு அடிப்போம்.
ம் ம்
இந்த மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு மீன் கழிவுகள் இருந்தாலே போதும்.
ம்
மீன் கழிவுகள் இப்போ எந்த அளவுக்கு எத்தனை கிலோ எடுக்கிறோமோ, எத்தனை அளவு எடுக்கிறோமோ அதே அளவு சர்க்கரையை சேர்த்து காற்று போகாமல் மூடி வச்சுட்டா அது ஒரு முப்பது நாளையில் வந்து அந்த வாடையே இல்லாமல் போயிடும்.
ம் ம் சரிங்க. இடையில திறந்தெல்லாம் பார்க்க வேண்டாம்.
திறந்து பார்க்க வேண்டிய தேவையில்லை.
ம்
அது அந்த வாடையே போயிடும். அதை திறந்து பார்த்தாலே ஒரு தேன் வாடை வரும். தேனில் இருக்கிற ஒரு ஸ்மெல்லு அந்த இதில் வ வர்றதுக்கு ஆரம்பிக்கும்.
வர ஆரம்பிச்சிடும். ம்
அப்போ வந்து தயாராகிட்டுன்னு அர்த்தம்.
ம்
அதுக்கு பிறகு அதை கவுத்துட்டு அதை வடிகட்டி அந்த அமிலத்தை எடுக்கலாம்.
அதுலேருந்து அப்படியே தண்ணியாக இருக்குங்களா?
த தண்ணியாக தேன் போலவே அந்த திக்னஸே இருக்கும், அந்த டென்சிட்டியே அந்த தேன் போலவே இருக்கும், அதே போல் இருக்கும்.
அது தேன் மாதிரியே இருக்கும். ம் ம்
இப்போ வந்து நான் வந்து ஒரு பத்து கிலோ மீனே வாங்கினேன்.
ம்
அந்த மீன் மீன் எப்படி எப்படின்னு கேட்டால், அந்த விற்காத மீன்கள் இருக்கு இல்லையா, அந்த மீன்களை விலை குறைவாக வாங்கி அதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அது எத்தனை அளவு இருக்குதோ அந்த அளவுக்கு சர்க்கரையை போட்டு மூடி வச்சுட்டு, நாட்டு சர்க்கரை, ஆமாம் நாட்டு சர்க்கரை போட்டு மூடி வச்சுருவோம்.
ம் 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 நாட்டு சர்க்கரை வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கலாம். ம் ம்
மூடி வச்சுட்டு அப்போது ஒரு பத்திரமான இடத்துல வைக்கணும். ஏன்னு கேட்டால் அந்த வாடைக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸுக்கு வந்து அந்த வாடை க மீனோட வாடகைக்கு நாய் மற்ற இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வச்சிடணும்.
ஆ ம்
வச்சுட்டா அது வந்து ஒரு முப்பது நாளையில் வந்து நல்லா தயாராகிடும். அதுக்கும் பிறகு அதில் வந்து அந்த மீனினுடைய வாடையே இருக்காது.
ம்
ஒரு தேன் எப்படி வாடை வருமோ அந்த அளவுக்கு வரும். நான் உங்களுக்கு அதை ஃபில்டர் பண்ணி காட்டுறேன் எப்படி அதை செய்கிறது அப்படிங்கிறத.
சரி சரி. இது எல்லா பயிருக்கும் வந்து அளவுகள் வேறுபடுன்னு சொன்னீங்க.
சரி. ஆ
இப்போ நெல்லு கடிக்கிற மாதிரி அடுத்து வந்து உளுந்து பயிர் இல்லை வந்து மற்ற தோட்டக்கலை பயிர்கள்.
நான் தோட்டக்கலை பயிருக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறேன். நான் நெல்லுக்கு பயன்படுத்துறது இல்லை, பயிரில் பண்ண பண்ணலை.
சரிங்க.
தோட்டக்கலை பயிருக்கு மஞ்சளுக்கு நான் செஞ்சுருக்கேன்.
எத்தனை எம்எல் அடிச்சிருக்கீங்க?
நான் நூறு செய்வேன். நூறு எம்எல் ஒரு டேங்குக்கு போட்டு விட்றது.
சரிங்க. ம்
நூறு எம்எல்க்கு போட்டு மஞ்சளுக்கு அடிப்பேன்.
ம்
மற்ற காய்கறி பயிர்கள் எல்லாத்துக்குமே அடித்தேன்.
ம்
ஈவன் நான் போட்டிருக்க சின்ன தென்னம்பிள்ளை எல்லாம் புதுசாக வச்சதுக்கெல்லாம் அடித்தேன்.
தென்னங்கன்றுக்குமே அடிச்சிருக்கிறீங்க.
தென்னங்கன்றுக்கு அடித்தேன்.
அதுக்கெல்லாம் என்ன அளவில் அடிச்சிங்க?
அதனுடைய அந்த பச்சையை மாறாமல் இருக்கும். அந்த இதில் மீன் வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும்.
ம் மாறாது, அது வளர்ச்சியும் அதிகமாக வரும். ம். எவ்வளோ எம்எல் அடிச்சிங்க? தென்னைக்கு எவ்வளோ அடிச்சிங்க? காய்கறி பயிர்கள் எல்லாத்துக்கும் நூறு எம்எல்ஏ கொடுத்து அடிச்சிங்க.
எல்லாத்துக்கும் நான் ஒன்றா தான் அடித்தேன் அந்த இதுக்கு. ஆமாம், நூறு எம்எல் போட்டு அடித்தேன்.
சரிங்க. இது எவ்வளோ நாள் வரைக்கும் வச்சுக்கலாம்?
அதை நான் பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஆறு மூ ஆறு மாதமாக இருக்குது இது, எந்த இதுவும் கெடவே இல்லை.
ஆ, கெடலை.
அது அதை நம்ம வச்சுக்கிற இதை பொறுத்து இருக்குது, பேக் பண்ணி வச்சுக்கணும்.
ம் ம். வேறு எதுவும் பூச்சி புழு உள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்கிட்டா.
ஆ அப்படியே இன்கேஸ் வந்து பூச்சிப்புழு வச்சுட்டா கூட அதை மறுபடியும் உள்ளே தள்ளி விட்டுட்டு அதில் சர்க்கரையை கலந்துட்டா அது மறுபடியும் இதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ம்.
அது செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னுட்டு நினைக்கிறேன்.
அதுதான் மக்கி போயிடுதுல்ல.
மக்கி போயிடுது அது.
ம்
அதனால் வந்து அந்த அதாவது ஸ்மெல்லில் வேரியேஷன் இருந்துச்சுன்னா கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அதில் வேரியேஷனே இருக்காது.
சரி சரிங்க.
அதனால் நல்லா யூஸ் பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம்.
அதை பயன்படுத்திக்கலாம் அது மாதிரி. சரிங்க. இப்போ நீங்கள் காமிக்கிறீங்களா அது எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாங்களா?
நான் பார்க்கலாம். அது வர்றது பாருங்கள், அந்த தேன் கலர்லேயே இருக்கும் அது.
ம். ஆமாம். ம். வாசமும் நல்லா தான் இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் ஊற்றி காட்டுறேன் பாருங்க, தேன் மாதிரியே இருக்கும் அது,
ம். ஆமாங்க. நல்லா இந்த மீனுடைய வாசனை எதுவுமே இல்லை.
எதுவுமே இருக்காது.
ரொம்ப நல்லாவே மணமாக இருக்குது.
ஆமாம்,
ஆமாம்.
அது இருக்காது. அதை துணியில் வடிகட்டும் பொழுது அதை இன்னும் சுத்தமாக இதாகிடும், ஒரு பிசுறு கூட இருக்காது.
நல்லா நல்ல சுத்தமான தேன் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், சுத்தமாக தேன் மாதிரியே இருக்கும்.
ம்.
மறுபடியும் எடுத்ததுக்கு பிறகு ஒரு எல்லாம் ஃபுல்லாக வடிகட்டுறதுக்கு பிறகு மறுபடியும் சர்க்கரையை போட்டுக்கலாம், போட்டுடலாம் போட்டுடலாம்
அதிலே போட்டுக்கலாங்களா? எத்த அதை மறுபடியும் அதை நொதிக்க வச்சு அடிச்சுக்கலாம்.
அப்படியே எடுத்துக்கலாம்.
இல்லை இப்போ மீன் கொஞ்சம் போடுவீங்களா இல்லை அதுவே போதும்?
இல்லை இல்லை அப்படியே போட்டுருவோம்.
அது மாதிரி எத்தனை முறை பண்ணலாங்க?
அது அந்த மீன் வந்து டீகே ஆகிற வரைக்கும் சுத்தமாக அது இதாகிற வரைக்கும் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் போகலாம் போட சொல்லலாம்.
ஆ, ஒன்றுமே இல்லாமல் நொதிச்சு போகிற வரைக்கும் மக்கி போகிற வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அது மாதிரி. சரி.
அது கே கே இது ஆகிடுச்சுன்னா, கெட்டு போணுச்சுன்னா மேலே வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும், ஒயிட்டிஷாக அப்படியே ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிடும்.
ம் ம்.
அப்போ வந்து அது கெட்டு போச்சுன்ட்டு அர்த்தம்.
அதுக்கப்புறம் பயன்படுத்த தேவையில்ல.
அதை பயன்படுத்த மாட்டோம், பயன்படுத்துறது இல்லை.
அதுதான். ம். சரிங்கய்யா.
அதுதான்.
மீன் அமிலம் பற்றி தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றிங்கய்யா.
வணக்கம்.